திருவண்ணாமலை மாவட்டம் நெடுங்குணம் அருள்மிகு ஸ்ரீ ராமச்சந்திர பெருமாள் திருக்கோவிலில் இந்து தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஒரு கோடி அளவில் திருப்பணிகள் நடைபெற்று முடியும் நிலையில் உள்ளது. மேலும் இத்திருக்கோவிலில் வரும் தை மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குடமுழுக்கு விழா மகா கும்பாபிஷேக சம்பிரோக்ஷண வைபவம் நடைபெறவிருக்கிறது. எனவே இந்த கும்பாபிஷேக விழாவை உபயதாரர்கள் மூலமாக ஏற்பாடு செய்து கும்பாபிஷேக பணிகள் நடைபெற உள்ளது. எனவே பக்த கோடிகள் இத்திருக்கோவிலுக்கு தங்களால் இயன்ற சம்பாவனைகள் கைங்கரியமாக பொருளுதவியோ நிதியுதவியோ அளிக்குமாறு ஸ்ரீ ராமச்சந்திர பெருமாளின் கிருபா கடாட்சத்திற்கு பாத்திரலாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். சதா சர்வர்த்தன கோவிந்தநாத சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.